தம்பி நேபால், நல்லா இருக்கிறியா? Chennai Vandalur Blue Wings cricket team உங்கள் டீமெண்ட்டெல்லாம் சேர்ந்து உனக்கு அட்வைஸ் கொடுக்க சொல்கிறாங்க. மோட்டிவேஷன் நீ எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ஃபீல்டிங் வந்துட்டு உன்னோட ஒர்க்கு செப், ஹோட்டலில் சொ செப்பாக இருக்கிற எல்லா டீம் பசங்க எல்லாம் ஒன்றா விளையாடுறீங்க, நல்லது. எல்லாம் ஒரே வயசு, அதனால் ஜாலியாக விளையாடுவீங்க. சண்டையை முடிச்சுக்கிட்டு ஜாலியாக விளையாடுறது கரெக்டாக. ஜாலிங்கிறது வேறு, கிரிக்கெட்டுங்க விளையாடும் போது கிரிக்கெட்டு மாதிரி விளையாடணும். ஒரு விளையாட்டை எப்படி மதித்து விளையாடணுமோ அப்படி மதிக்கணும். உன்னோட வேலையை எப்படி மதித்து வேலைக்கு போகிறையோ அங்கே போய் செப்பாக இருக்கிற நாலு பேர்த்துக்கு முன்னாடி ரோல் மாடலாக இருப்ப. யாராச்சும் உன்னை மிஸ்டேக் பண்ணால் கோவம் வரும், கரெக்டாக இல்லையா? மிஸ்டேக் பண்ணக்கூடாது, கரெக்டாக வேலை செஞ்சால் நம்மளுக்கு சம்பளம், நம்மளுக்கு மதிப்பு எல்லாமே கரெக்டாக. அதே மாதிரி தான் ஒவ்வொரு இடத்துலையுமே விளையாட்டும் சாதாரணமாக இல்லை. விளையாட்டு உன்னோட உடற்பயிற்சிக்கு மட்டும் கிடையாது, நீ இளமையாகிறது நீ இளமையாகிறதுக்கும் அது ஒரு முக்கியத்துவம், சரியா? ஏனா தானான்னு கிடையாது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானா ஜாலியாக எப்படி வேணால் இருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானா அவங்க கூட ஜாலியாக டென்ஷன் ஆகிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அங்கே இருக்கிற மாதிரியே இங்கே இருந்தீங்கன்னா உனக்கு நல்லது. இங்கே இருக்கிற மாதிரியே அங்கே இருக்கிற மாதிரியே இங்கே இருக்கணும். இங்கே இருக்கிற மாதிரியே எல்லா பக்கம் இருக்கும்பொழுது உனக்கு தனி மரியாதை வரும். இருபத்தி மூணு வயசு தானே உனக்கு? இருபத்தி மூணு வயசு தானா? இன்னும் ஒரு பத்து வருஷங்கும் போது ஏகப்பட்ட இடத்துல மதிப்பு கூடும். நீங்கள் அங்கே வேலை செய்யக்கூடிய ஹோட்டலில் செப்பு வேலையை செய்கிறீங்களா, அதே மாதிரி மதிப்பு எல்லா பக்கமும் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், நம்ம செய்யக்கூடிய விஷயம் என்ன? கிரிக்கெட் பவுலிங் போடுற இடத்துல கேட்சு கேட்ச் பிடிக்க முடியல, எடுத்து சிக்ஸ் வீசிட்டியாமா பாலை, அது பண்ணலாமா? ஒரு நல்ல ஒர்க் பண்ணுற நீ ஒரு ஹோட்டலில் செப்பாக்குற, உன்னோட டென்ஷனை அந்த சிக்ஸில் வீசி சிக்ஸ் வீசி தான் காட்டணுமா? உன்னோட டீமில் இருக்கிற அத்தனை பேர் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, மன உளைச்சல் இருக்காதா? உன்னோட ஃப்ரெண்டாகவே இருக்கட்டும், சரியா? உன்னோட ஃப்ரெண்டாகவே இருக்கட்டும், மன உளைச்சல் இருக்காதா? எவ்வளோ கஷ்டப்படு. எப்போ பார்த்தாலும் உன்னோட நாம தானே இருக்குது. என்ன சிக்ஸ் அடிக்கிறது பிடிச்சி சிக்ஸ் வீசுறதை சொல்ல சொல்கிறாங்க. அப்போ நீ அவ்வளோ மிஸ்டேக், அவ்வளோ டென்ஷன் என்னத்துக்கு அப்படி டென்ஷன்? வாரத்தில் ஒரு நாள் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு தான் நம்ம கிரிக்கெட் விளையாடுறோம். அப்படி வாரத்தில் ஒரு நாள் விளையாடுற கிரிக்கெட் விளையாடுறதுக்கு ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு. அந்த ரிலாக்ஸையுமே கேட்ச் பிடிக்கிறதாகட்டும், ஃபீல்டு மிஸ் பண்ணுறதாகட்டும், ஏன்னா தானே செயல்படுறதாகட்டும், எல்லாம் உன்னோட டீம் வந்துட்டு உன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் மன கஷ்டமாகுது. அவங்களுக்கு ஏன் மன கஷ்டப்படுத்துகிற? நீ அந்த வேலையில் செய்கிற மாதிரியே இந்த வாரத்துலேருந்து நீ ஃபீல்டிங்கு கரெக்டாக புடி, சரியா? என்னோட வேண்டுகோள், உன்னை விட நான் இருபது வயசு மூத்தது, அதனால சொல்கிறேன், எல்லா இடத்துலையும் மதிப்பாக இருக்கணும் தம்பி. நீ அங்கே ஹோட்டலில் மதிப்பாக இருக்கிறீங்களா, எனக்கு எல்லா இடத்துலையும் நீ மதிப்பாக இருக்கணும். உனக்கு நான் ஒரு நல்ல பெயர் வரும், சரியா? ஒரு மேரேஜ் பண்ணுற போதும் கூட ஏகப்பட்ட பேர் உனக்கு மரியாதை கொடுப்பாங்க. ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டான், ஏன்னா தானே இருப்பான், எப்படியோ ஆள் அப்படின்னா சொல்லக்கூடாது, மரியாதையான ஆளுன்னு சொல்லணும். இந்த வார்த்தை வந்து கரெக்டாக பண்ணுற, தயவு செய்து பிடிச்சி கோபத்தில் அங்கங்கே வீசாத, த்ரோ கரெக்டாக வீசு, கரெக்டாக புடி, நல்ல பெயரோட தம்பி, சரியா? வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், நன்றி.